வரும்பொழுது என்னோட சாகசங்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தீங்க, ஒரு வாட்டி செய்யுங்க பார்க்கலாம். அது எந்த மாதிரி? இதுதான். அதாவது இதை பார்த்து பல மக்கள்கள் மயங்கி போயிருக்காங்க. இதோட அர்த்தம் என்னங்கய்யா?
நான் பார்ட் டைம்ல ஃப்ரைட் ரைஸ் போடுறவங்க ஐயா.
முதல் கேள்வி எல்லார் மனத்திலும் இருக்குதுயா, நீங்க யாரு?
நான் ஒரு ஐயா.
ஐயா நல்லா ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க, இது ஒரு தொலைக்காட்சி, அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் போட முடியாது. நீங்க அதுக்கு ஏதாவது வார்த்தைக்கு விளக்க வச்சிருக்கீங்களா?
அதாவது புறம் என்றால் வெளியேறுவது, போக்கு என்றால் செல்வது. அதாவது நாடு நாடாக வீதி வீதியாக சென்று மக்களுக்கு நல்ல விஷயங்களை போதிப்பதுதான் எனது பிரதான வேலை. That is my jobless job. Understand?
அதாவது இந்த ஜல்சா குமார், இதுக்கான பெயர் காரணம் என்ன சொல்ல முடியுமா?
ஐயா, நான் இதுக்கு முன்னாடி கூலி வேலை செஞ்சிருந்த சாதாரண சித்தாளையா. ப்ராஜெக்ட் சைட்டில் மணலை ஜலிச்சு கொடுப்பேன். I purify the sand. Because of that I became to purify this land. Understand?
ஆனா இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் உழைப்பவர்களே அதிகமா ஃபேமஸ் ஆக முடியல. ஒரு மனிதன் ஒரு மணல் ஜலித்துக் கொண்டிருந்த ஜல்சா குமார் என்பவர் இன்னைக்கு ஒரு பெரிய ஆளா ஃபேமஸ் ஆயிருக்கீங்கன்னா இதுக்கு என்ன காரணம் சொல்ல முடியுமா?
எங்கய்யா, நான் இருந்த ஒரு சைட்டிலே ஒரு அம்மா வந்து என்னை பார்த்து ஒரு பாடல் பாடுறாங்க. சின்ன வீடா வரட்டுமா? லிசன் ஒன் திங், சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா? I was very much saddened by that song. நான் சொன்னேன், அந்த வீட்டுக்கெல்லாம் போகாதவன் என் வீட்டுக்கு வாமான்னு. அதுக்கு போயிங்கய்யா, ஒரு அப்பாவி பொண்ணுக்கு அப்பார்ட்மெண்ட்ல இடம் கொடுத்ததுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இருக்கோம். வச்சாம்பாரு எனக்கு ஆப்பு. And one more thing,
சொல்லுங்க சொல்லுங்க, அதுதான் நான் எதிர்பார்க்கிறோம்.
please make a note of it. When we become famous ஓவரா, when we become very famous ஓவரா, somebody will place camera.
ஓவரா
வச்சாம்பாரு வச்சாம்பாரு ஆப்பு.
ரொம்ப எளிமையாகவும் பேசிட்டு இருக்கீங்களே, உங்களோட ரோல் மாடல் யாரையா?
Note the point. My role model, my role is being with the models. அதாவது நான் எடுத்துக்காட்டாக இருக்க விரும்பினேன், ஆனால் எனக்கு முன்னாடியே ஒருத்தன் என்னை எடுத்து காட்டிட்டான். அண்டர்ஸ்டாண்ட்?
உங்களை ஹேட் பண்றாங்களே ஹேட்டர்ஸ், அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
Just one thing to my haters. Listen carefully. My haters, love you all.
அதாவது
Because என்கிட்ட லெஃப்ட்ல வச்சுக்க, ரைட்ல வச்சுக்க, ஆனா சென்டர்ல மட்டும் வச்சுக்காத. ஏன்னா ஒண்ணு முடியாது, ஒண்ணுமே இல்லை. What to see? Why? Because நான் யாருன்னு காமிச்சிட்டேன். அதனால என்ன ஒண்ணும் பண்ணாதீங்க, பண்ணவும் முடியாது. ஏன்னா make it simple, be happy, forget me, but don't forget the concept.
அது என்ன பெயர் காரணம் ஐயா? ஐலேசான ஒரு ஏன் ஒரு ஐலாண்டு, என்ன காரணம் அது?
அதாவது அந்த இடத்திற்கு வருவது லேசான காரியம் அல்ல. ஐ லேசா? எனது பக்தர்கள் அப்படி கரையோரமாக நின்று வருபவர்களை ஐ இங்கு வருவது அவ்வளவு லேசா என்று கூறும் அளவிற்கு அந்த இடத்தை பண்படுத்தி இருக்கிறோம். With lot of sand, the land of holy place.
பரவாயில்லை. அதாவது அந்த இடத்தை பத்தி அவரே வந்து கிட்டத்தட்ட ஒரு விளம்பரமே கொடுத்திருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும்.
Yes,
இருந்தாலும் உங்களோட விளையாட்டு, அதாவது விளையாட்டுகள் ஏதாவது பிடிக்குமா உங்களுக்கு? எனக்கு
எனக்கு எல்லா விளையாட்டும் பிடிக்கும்.
இல்ல குறிப்பிட்டு ஏதாவது இந்த விளையாட்டு எனக்கு பிடிக்கும் அப்படின்னா ஏதாவது ஒரு விளையாட்டு
ரஞ்சி கோப்பை.
எங்களுக்கு வந்து இந்த பவர்லாம் இருக்குன்னு நீங்க சொன்னீங்க, நான் முதல்ல கேட்டிருந்தேன், அதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் பண்ணி காட்டுங்களேன். இப்ப உதாரணத்துக்கு கிரேசக்கா, அதாவது உள்ள வரும்போது இந்த படிக்கட்டுல கூட அவ்வளவு பேர் அடிச்சிருக்க மாட்டாங்க, எல்லாரும் கவுண்டர் அடிச்சு கவுண்டர் அடிச்சு அக்கா ரொம்ப, அதுக்கு ஏதாவது நீங்க ஒரு அற்புதம் செஞ்சு அக்கா ஒல்லியாக்குங்க பார்க்கலாம்.
அதாவது என்பதை நீங்கள் வந்து அந்த விஷயத்தை நீங்கள் வந்து தவறாக எடுத்துக்கொள்ளக் கூடாது.
டிஸ்கஸ்டிங் டானி.
அப்படி இல்லை Priyanka, your future also is seen.
No. It's not only advice for Grace, also for Priyanka. When you minimize the usage of the அடுப்பு, you can minimize the circumference of the இடுப்பு. On hearing that you can get கடுப்பு. But that is not my பொறுப்பு.
சமீபத்துல வந்து நீங்க எல்லார்கிட்டயுமே பேசுவோம், நான் வந்து ஒரு நாய் புகை விட்டுச்சு பார்த்தேன் அதெல்லாமே சொன்னீங்க. உதாரணத்துக்கு இங்க ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி காட்ட முடியுமா? மனிதர்கள் தாண்டி வேற யார்கிட்டயும் நீங்க பேசி காட்ட முடியுமா?
பேசி காட்ட முடியும்.
ஆமா. ஐயா, இல்ல நீங்க வந்து ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அதாவது இந்த கொசுவாகப்பட்டது இருக்கிறது அல்லவா, இது உள்ளே வந்திருக்கிறது, இதனும் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
இப்ப என்ன சொன்னீங்க ஐயா? அதாவது இப்ப என்ன சொன்னீங்க?
நான் இப்பொழுது ஷூட்டிங்கில் இருக்கிறேன், உன்னை நான் பிறகு சந்திக்கிறேன் என்று கூறினேன்.
சார் வந்துட்டாங்களா? Super sir, very good very good, super sir, super sir. அதாவது நிகழ்ச்சி நல்லாக போயிட்டு கொண்டிருக்கிறது. உங்களை பார்க்க ஒரு
நல்லா போயிட்டு கொண்டிருக்கிறதா?
முக்கியமான ஒரு விஷயம், ஒரு நபர் உங்களை பார்க்க வந்துட்டு இருக்காரு, சரிங்களா?
அமெரிக்கா பக்கத்துல கன்னி தீவுன்னு ஒரு தீவு இருக்கு. அந்த தீவை வாங்கி அப்படியே செட்டில் ஆயிட வேண்டியதுதான். நாம ஒரு போலி சாமியார்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. எஸ்கேப் ஆகுடா கோவாலு.